வாரம் மூணாம்பள்ளி ஆட்டு சந்தை சேவல் சந்தைக்கு வந்திருக்கோங்க. இங்கே வந்து அதிக அளவில் ஆடுகள் விற்பனைக்கு வரும். சேவல் தான் இங்கே அதிகமாக விற்பனைக்கு வரும். இந்த வாரம் வந்து ஆட்டுக்குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இந்த வாரம் பாருங்கள், நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வாரம் என்னென்ன குட்டினா இருக்கு நம்மகிட்ட?
பாருங்க, செம்பிளி இருக்குது, வெள்ளாடு இருக்குது, அடிக்கரிசி இருக்குது, அடிக்கரிசியில் தீக்கரிசி இருக்குது, நாட்டாடு, கொடியாடு எல்லாமே இருக்கு.
சரிங்கண்ணா. சரிண்ணா. சரிண்ணா, கம்மியான ரேட்லேருந்து எடுக்கலாம்ண்ணா குட்டியை பார்க்கலாம்.
நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1700 1500 வந்து குட்டி இருக்குண்ணா.
சரிங்கண்ணா, பார்க்கலாம். போடுங்க. ஆ,
1500 குட்டி ஸ்டார்டிங்
இந்த குட்டி என்ன விலைண்ணா வருது?
அது 1500 சொல்லுதுங்கண்ணா. 500.
1500 ரூபாங்களா? ஆண் குட்டிங்களா பெண் குட்டிங்களா? அது பெண் குட்டிங்க.
பெண் குட்டி தான், பெண் குட்டி.
சரிண்ணா, இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது இருக்குன்னு ஒரு வாரத்தில் தான் இருக்கும். ஒரு வாரத்துக்குள்ளே தான் இருக்கும்.
ஒரு வார குட்டி தானுங்க.
2 3 நாள், 4 நாள், 5 நாள் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும்.
சரிண்ணா, இது என்ன ரகம்னா?
நாட்டாடு தானுங்க, நாட்டாடு.
நாட்டாடு குட்டி தான். சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது. பால் குட்டி பால் அருமையாக குடிச்சுக்குங்க.
சரிண்ணா.
சரிங்களா? குட்டி தெளிவாக இருக்குது, தரமாக இருக்கும். ஏதோ 10 கம்மியாக கொடுக்கலாண்ணா.
ஆ, சரி, ஓகேண்ணா.
ஒரு 200 கம்மியாக கொடுக்கலாம்.
இந்த மாதிரி எத்தனை குட்டிண்ணா கொண்டு வந்தீங்க?
ஏன் இந்த மாதிரி ஒரு 30 குட்டி கொண்டு வந்துருங்க. பெரிய குட்டியும் இருக்குது, சின்ன குட்டியும் இருக்குது.
சரிங்க.
மொத்தமாக ஒரு 30 குட்டி கொண்டு வந்துருக்கு.
சரிங்க. இல்லைண்ணா, இந்த தரத்தில்
இந்த தரத்தில் ஒரு 10 குட்டி கொண்டு வந்துங்கண்ணா. எல்லாம் போயிடுச்சு.
கொண்டு வந்தீங்க.
ஒரு 5-6 குட்டி இருக்குதுங்க.
சரிங்க, 5-6 குட்டி தான் இருக்குது.
ஆமாங்க.
சரி, ஓகே.
இது பார்த்தீங்கன்னா கெடா குட்டிங்கண்ணா.
ஆ, சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது, நீட்டு போக்காக இருக்குது. 2200 சொல்லுதுங்கண்ணா.
2200 ரூபா. சரிங்க.
ஆமாங்க, 2 ரூபா ஃபைனலாக கொடுக்கலாம்ண்ணா.
சரிண்ணா, இதுவும் அந்த நாட்டாட்டு ரகம் சேர்ந்ததாங்க.
ஆமாம் ஆமாங்க. குட்டி அருமையாக இருக்குது, நீட்டு போக்காக இருக்கும்.
சரி, ஓகே. ஆ,
ஆட்டையே பெருவெட்டு குட்டிங்க.
சரி சரி. இது கிராஸெல்லாம் இல்லைங்களா? ஒரிஜினல் தானுங்க.
இல்லை கிராஸ் நாட்டாடு தான்.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா 2 கிடா குட்டிங்கண்ணா.
ரெண்டுமே கடாய்ங்க.
ரெண்டுமே கிடாய்.
சரிங்க.
4 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
எவ்வளோண்ணா?
4 ரூபா சொன்னேங்க.
4000 ரூபா குட்டி, 2000 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்க. ரெண்டும் கிடா குட்டி தான், ரெண்டும் ஒரே ஆட்டு குட்டிங்க.
சரிங்க.
இது ஒரு ஃபைனலாக நான் ஒரு 3500 கொடுக்கலாம்ண்ணா.
3500லாம் கொடுக்கலாம்.
ஆமாங்க.
சரிண்ணா.
4 ரூபா சொன்னால் 3500 கொடுக்கலாம்.
சரி சரிண்ணா.
ரெண்டுமே கிடா குட்டி. குட்டி அருமையாக இருக்குது, நல்லா தெளிவான குட்டி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கு குட்டிக்கு.
ஆ,
ரெண்டு ஆரஞ்சு எப்படிங்கண்ணா?
சரி. துவரம் சம்பளி சரிங்க.
ஆமாங்க. இது கிடா குட்டிங்கண்ணா. 2500 சொல்லுதுங்கண்ணா. ஒரு 2300 2200 கொடுக்கலாம்ண்ணா.
சரி சரிண்ணா. சரி, ஓகேங்க.
குட்டி அருமையாக இருக்குது. தோல் எப்படி நெட்டாப்பாக இருக்குது. குட்டி நீட்டு போக்காக இருக்கும். பால் எல்லாம் அருமையாக குடிச்சுக்கும்.
துவரஞ்சம்பளி இதா எத்தனை குட்டி? ஒரு குட்டி ரெண்டு குட்டி தான் போடுங்க துவரஞ்சம்பளியில்.
ஆமாங்கண்ணா. ஒரு குட்டி போடும், ரெண்டு குட்டியும் போடுங்கண்ணா. இல்லை இன்னொன்று இருக்குண்ணா.
ஆ,
கிடாயின்னு போட்டீங்கன்னா ரெண்டு ஜோடியாக இருக்குங்கண்ணா. ஜோடியை 4500 சொல்லுதுங்கண்ணா.
இதா ஒரே குட்டிங்களா? ஒரே தாய் கொடுங்க.
ஆமாங்க.
சரிங்க.
ஒரே பட்டி குட்டிங்க, ஒரே பட்டியில் எடுத்தது.
சரிங்க. பட்டியல் எடுத்தது தான்.
4500 சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க.
4 ரூபா ஃபைனலாக கொடுக்கலாம்.
4 ரூபா பையன் கொடுக்கலாம்.
ஃபைனலாக கொடுத்துடலாம்.
சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குங்க. கிடாயின்னு போட்ட வேணும். குட்டி தெளிவான குட்டி, சுத்தமான செம்பிளி குட்டிங்கண்ணா.
சரிண்ணா. ஆ,
பார்த்தீங்கன்னா சேலம் கருப்புங்கண்ணா.
சேலம் கருப்பு.
ஆமாங்க. குட்டி அருமையாக இருக்குது, நீட்டு போக்க இருக்கு, பொட்டை குட்டிங்கண்ணா.
ஆ, சரிங்க. பெண் குட்டிங்களா? சரிங்க.
பெண் குட்டி. 2700 சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க.
2500 கொடுக்கலாம்ண்ணா.
2500 குட்டிக்கு 200 ரூபா 300 ரூபா கம்மி பண்ணுவீங்களா?
300 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
அவ்வளோதான் கம்மி பண்ண முடியுங்க.
ஆமாங்க, அவ்வளோதான் கொடுக்கலாம்.
சரிண்ணா. ஒவ்வொருத்தரே குட்டி பார்க்குறாங்க. குட்டி வந்து என்கிட்ட வாங்குறது ரொம்ப கம்மியான விலைக்கு வாங்குறாங்க.
ஆ
1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 1000 ரூபாய்க்கு வாங்குறாங்க, 2000 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படிலாம் கமெண்ட் பண்ணுறாங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. செலவு இருக்குல்லங்கண்ணா.
அதான் அதாங்க.
பால் செலவு, சுங்கம், பெட்ரோல் செலவு எல்லாம் இருக்குல்ல.
ஆ,
அப்புறம் எல்லாம் போகத்தான் நம்ம இது பண்ண முடியும்ண்ணா. நமக்கு ஒரு 1000 வேணுமில்லங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஒரு குட்டிக்கு ஒரு 200 ரூபா காசு கிடைச்சா போதும், நான் கொடுத்துலாம்ண்ணா.
சரி சரிங்க.
ஆடுங்க. குட்டி நல்லா நீட்டு போக்கா இருக்குது, குட்டி தெளிவாக இருக்குது.
சரிங்க.
விலையை அளவாக தான் சொல்லுவேங்க. நான் தாறுமாற சொல்ல மாட்டேன்.
ஆ,
யூடியூப் பார்த்து வந்தீங்கன்னா 500 ரூபா உங்களுக்கு லெஸ் பண்ணி தரேன் நான்.
கம்மி பண்ணி கொடுப்பீங்க. சரி, ஓகேங்க.
நீங்கள் சொல்லணும், நீங்கள் யூடியூப் பார்த்து வந்தேங்க, இவர் யூடியூப் பார்த்து உங்களை பார்த்து வந்தேன் அப்படின்னு நம்மக்கிட்ட வந்து குட்டி வாங்கினா குட்டிக்கு 500 ரூபா தள்ளி கொடுக்கணும் நான்.
சரிங்க. கம்மி கம்மி கொடுக்குறீங்க.
ஆமாங்க. குட்டி அருமையாக இருக்குது.
சரி, ஓகேண்ணா. பார்த்துக்குங்க. கண்டிப்பாக கம்மி பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாரு.
அது பார்த்தீங்கன்னா நாட்டாட்டு பெருவெட்டுங்கண்ணா.
ஆ சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குங்கண்ணா. நீட்டு போக்காக இருக்குது. பொட்டை குட்டி தானுங்கண்ணா.
இதுவும் பெண் குட்டி தான் ஏனுங்கண்ணா?
ஆ, பெண் குட்டி தான்.
சரிங்க சரிங்க.
3,300 சொல்லுதுங்கண்ணா. ஃபைனலாக 3 ரூபா கொடுத்துலாம்ண்ணா.
3000 கொடுக்கலாம். இந்த வாரம் பெண் குட்டி தான் அதிகமாக கொண்டு வந்திருப்பீங்களா இருக்குண்ணா?
3 ரூபா கொடுக்கலாம்.
பெண் குட்டி தான் அதிகமாக இந்த வாரம் வந்திருக்கும் போலங்க.
ஆமாங்கண்ணா, இப்போ கெடா குட்டியெல்லாம் போயிடுச்சுங்கண்ணா. பெண் குட்டி தான் இருக்குது.
போயிடுச்சுங்க.
இது இருக்கிற கெடா குட்டி நான் காட்டுறேங்க.
சரிங்க சரிங்க.
பெண் குட்டி அருமையாக இருக்குது. 3 ரூபா ஃபைனலாக கொடுக்கலாம்ண்ணா.
3000 ரூபா ஃபைனல்.
குட்டி அருமையாக இருக்குங்க.
ஆ
கிடாய்ங்கண்ணா.
செம்மறி ஆடுங்களாண்ணா? அது வெள்ளாடு தானுங்க.
வெள்ளாடுங்கண்ணா. வெள்ளாடு குட்டி, கிடா குட்டி, அருமையான குட்டி.
சரிங்க. ஆ 2700 ரூபா.
2,700 சொல்லுதுங்கண்ணா. 700 சொன்னேன்.
சரி சரி ஓகேண்ணா.
2,500 கொடுத்துலாம்ண்ணா.
இது மேய்ச்சல் தரத்தில் இருக்குங்களா?
ஆமாங்க. மேய்ச்சல் இடத்துக்கு பாலும் குடிக்கும். ரெண்டு வேலையும் செய்யும்.
பாலும் குடிக்குங்க.
ஆமாங்க. இதெல்லாம் போசிலி வச்சாலும் பால் அருமையாக குடிக்கும்.
ஆ
இது வந்து நாட்டாட்டு குட்டி தருங்கண்ணா. பார்த்தா கொடியாடு மாதிரி இருக்குது.
நாட்டாடு.
கொடியாடு இல்லைங்க, நாட்டாடு தான். குட்டி அருமையாக இருக்குது.
சரிங்க
பொட்டை குட்டி தாங்கண்ணா. இது 2,700 சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க.
2,500 ஃபைனலாக கொடுக்கலாம்ண்ணா. குட்டி அருமையாக இருக்குது.
2500 சொல்லலாம். சரி
தலையும் மேய்ச்சிக்கும் பாலும் குடிச்சிக்கும். ரெண்டு வேலையும் செய்யலாம்.
சரி சரிங்க.
மேய்ச்சலும் பால் ரெண்டு வேலையும் செய்யும். குட்டி அருமையாக இருக்குது. நீட்டு போக்கா. பார்த்தீங்கன்னா தீ கரிஞ்சி குட்டிங்கண்ணா.
டீ கரிஞ்சிங்களா?
கரிஞ்சி சண்டை கடை ரகம்.
சண்டை கடை. ஆ
ஆமாம், சண்டை கடை ரகம். தீ கரிஞ்சி குட்டிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குங்க. 2,500 சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க.
ஒரு 2,300 2,200 கொடுத்துலாம்ண்ணா.
2300 2200.
2,200 கொடுத்துலாம்ண்ணா. ஃபைனல் 2 ரூபா கொடுத்துலாம்.
சரிங்க சரி
யூடியூப் பாட்டு வந்தீங்கன்னா 2 ரூபாய்க்கு உங்களுக்கு குட்டி கொடுக்கலாம்.
சரி சரிண்ணா. அது கம்மி ஆகாதுங்க.
சரிங்க. இன்னும் அது கம்மி ஆகாதுண்ணா.
கம்மி ஆகாதுங்க.
உங்களுக்கு யூடியூப் பாட்டு வந்தால் 2 ரூபா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா.
அதே ரகம் குட்டி தானுங்கண்ணா. குட்டி அதை விட பெரிய குட்டிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது 3 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ஆ 2700 கொடுக்கலாங்க.
2,700 கொடுத்துலாம்ண்ணா. கொடுத்துலாம். யூடியூப் பாட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு 500 கம்மி, 2,500 கொடுத்துலாம்ண்ணா.
இது நல்லா. சரி ஓகேண்ணா. நீங்கள் எந்தெந்த சந்தைங்கண்ணா போவீங்க?
அண்ணா, நான் மேக்ஸிமம் ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்துருங்கண்ணா.
சரிங்க.
திங்கக்கிழமை ஆதி குளத்தில் போவாங்க.
ஆ சரிங்க.
வியாழக்கிழமை புளியும் வெட்டிங்கண்ணா. வெள்ளிக்கிழமை புழு வெட்டிங்கண்ணா. கோயம்புத்தூர் கழிச்சிருக்கு புழு வெட்டி.
ஆ
சனிக்கிழமை அன்னூருங்க.
500.
ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் இங்கே வந்துடும்.
சரி ஓகேண்ணா. பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. விற்பனை ஆயிட்டுருக்கு தொடர்ந்து.
இங்கே வாங்கண்ணா. இது கிடா குட்டிங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
இது நாட்டாட்டில் பெருவெட்டு குட்டி தானுங்கண்ணா.
ஆ
குட்டி அருமையாக இருக்குது. 2,500 சொல்லுதுங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
ஒரு 2,300 பண்ணலாம்ண்ணா.
2300 பண்ணலாம்.
300 ரூபா ஒரு 2,200 கூட பண்ணி கொடுக்கலாம்ண்ணா. ஒரு 300 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
குட்டி அழகாக இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது.
குட்டி அருமையாக இருக்குது. குட்டி ஒரு தரமான குட்டிங்க. பால்லாம் அருமையாக குடிக்குங்கண்ணா.
அதான் அதாங்கண்ணா.
நல்லா அருமையாக குடிக்கும்.
இப்போ பால் ஊட்டுற மாதிரி இந்த மாதிரி குட்டிங்க வாங்கிட்டு போகிறாங்களா? பால் விட்டு தான் நான் வீட்டுக்கு போனால் பால் ஊட்டுறதில்ல அப்படின்லாம் சொல்கிறாங்க கமெண்டில்.
ஆமாங்க. அது நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் கொடுக்கும்போது தெளிவாக கொடுக்குறோம். தரமான குட்டி தான் கொடுக்குறோம்.
அதான் அதாங்க.
அப்புறம் அங்கே போய் பால் குடிக்காத நாங்கள் என்ன பண்ணால் அவங்க
இல்லை திரும்ப திரும்ப பால் கொடுக்குறனால அவங்க ஒரு தடவை ரெண்டு தடவை கொடுத்தா பரவாயில்ல.
திரும்ப திரும்ப பால் கொடுக்க மாட்டோம்னா காலையில் ஒரு நேரம், சாயந்தரம் ஒரு நேரம், 2 நாள் தான் பால் கொடுக்கும்.
இல்லை வாங்கிட்டு போகிறவங்க அந்த மாதிரி பண்ணுறனால இது அப்படி இருக்குங்களா?
அதுக்கு ஆமாம், வேறு ஏதாவது பால் மிக்ஸ் பண்ணி காட்டுறாங்களோ என்னன்னு தெரியலைங்கண்ணா. அதை பற்றி நமக்கு தெரியல.
அதான் அதாங்க. ஆ
நம்மகிட்ட இருக்கிற குட்டி தெளிவாக இருக்கும், தரமாக இருக்கும், தரமாக கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க. குட்டியை பார்த்து பார்த்து வாங்கிக்கோங்க அது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. நல்லா தரமாக செக் பண்ணு.
அது பார்த்தீங்கன்னா 2,300 சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க சரிண்ணா.
குட்டி கெடா குட்டி தானுங்க. 2 ரூபா ஃபைனலாக கொடுக்கலாம்.
2000 ரூபா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனலாக கொடுக்கலாம்.
சரிங்க
குட்டி அருமையாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
தெளிவாக இருக்கும். 2 ரூபா ஃபைனலாக கொடுத்துலாம்ண்ணா.
சரி சரிங்க.
கேட்டாங்கண்ணா.
கொடியாடு. ஆ சரிங்கண்ணா.
கொடியாடு கெடா குட்டிங்கண்ணா. 2,400 சொல்லுதுங்கண்ணா.
சரிங்க.
ஒரு 2,300 2,200 கொடுத்துலாம்ண்ணா.
2200 ரூபா கொடுக்கலாம். சரிங்க.
ஆமாங்க, 2,200 ஃபைனல் 2 ரூபா கொடுத்துலாம்ண்ணா.
நல்லா பட்டி இருக்கிறதுல கொடியாடு நல்லா குட்டி நிறையா போடுவானுங்க.
ஆமாங்க, கொடியாடு விரும்பி வாங்குவாங்கண்ணா.
ஆ
நல்லா அருமையாக குடிக்குங்க குட்டியெல்லாம்.
நல்லா தலையெல்லாம் நல்லா மேய்ச்சிங்க எல்லாமே.
ஆமாங்க, அருமையாக இருக்குண்ணா கொடியாட்டு குட்டி.
பாதுகாப்பு அதிகமாக தேவையில்லை. அதான் அதாங்க.
நாட்டாட்டிலே பெருவெட்டுங்கண்ணா.
நாட்டாட்டில் பெருவெட்டு குட்டி.
பெருவெட்டு குட்டி பார்த்தாலும் தெரியுங்க.
சரிங்க.
குட்டி 3 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
குட்டி 2,700 கொடுக்கலாம்ண்ணா. ஆமாங்க.
2700 கொடுக்கலாம்.
யூடியூப் பாட்டு வந்தீங்கன்னா 500 ரூவா கம்மியாக தரேண்ணா.
500 ரூவா கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
ஆமாங்க.
சரிங்க.
யூடியூப் பாட்டு வந்து 500 ரூவா கம்மியாக தரேன். குட்டி நீட்டு போக்கா இருக்கும்.
சரிண்ணா, ஓகே.
குட்டி பால்லாம் அருமையாக குடிக்கு. கொடுக்கலாம். குட்டி பால் அருமையாக குடிச்சுக்குங்க.
பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்லா பால் குடிக்கணும், பார்த்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
தரமாக இருக்கும்.
சரிங்க.
செம்பிளி தானுங்கண்ணா. குட்டி அருமையாக இருக்குது.
துவரம் செம்பரி ஆடு. சரிங்க.
துவரம் செம்பிளி தான். குட்டி அருமையாக இருக்குங்க.
ஆ சரிண்ணா. சரிங்க.
பொட்டை குட்டிங்கண்ணா.
சரிண்ணா.
2,500 சொல்லுதுங்கண்ணா.
ஆ 2,200 கொடுத்துர்லாங்க.
2,300 2,200 கொடுத்துடலாம்ண்ணா. கொடுத்துடலாம். யூடியூப் பாட்டு வந்து 2 ரூபாய்க்கு கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்க.
குட்டி அருமையாக இருக்குது.
அப்படிங்களா?
நீட்டு போக்கா இருக்கும்.
சரிங்க.
துவரம் செம்பிளி தெளிவான குட்டி, சுத்தமான குட்டி.
சரிண்ணா.
குட்டி அருமையாக இருக்குண்ணா. சுத்தம் மயிலம்பாடிங்கண்ணா. செம்பிளி மயிலம்பாடி.
மயிலம்பாடி ஆடு. சரிங்க.
குட்டி தெளிவாக இருக்குது, அருமையாக இருக்குங்க குட்டி.
இது எப்படி மயிலம்பாடி அடையாளம் சொல்கிறீங்க? அந்த குட்டி இந்த குட்டி ஒரே மாதிரி தான் இருக்குதுண்ணா.
ஆமாங்கண்ணா. அது செம்பிளிங்கண்ணா, இது மயிலம்பாடிங்கண்ணா.
அதான் அதாங்க.
அது துவரம் செம்பிளிங்கண்ணா.
துவரம் செம்பரி.
ஆமாங்க. இது துவரம் செம்பிளின்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
ஆனால் சுத்தமான மயிலம்பாடிங்கண்ணா.
ஆ சரி சரிங்கண்ணா.
இது நம்ம ஊர் மயிலம்பாடிம்பாங்க. குட்டி அருமையாக இருக்குது. 3 ரூபா சொல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஒரு 200 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
இது மயிலம்பாடி வந்து நாட்டாட்டோட சேர்ந்தது இல்லைங்க?
நாட்டாடு தாங்க.
நாட்டாடு தானுங்களா?
நாட்டாடு தான். செம்பிளி செம்பிளியும் நாட்டாடு மயிலம்பாடிங்க.
சரி சரி.
அது நாட்டாடு தாங்க.
ஆ சரி சரிண்ணா.
துவரம் செம்பிளிம்பாங்க அதை. ஆமாங்க. குட்டி அருமையாக இருக்குது. நல்லா க்ரோத்தாக இருக்கும். பால் அருமையாக குடிச்சுக்கும் குட்டியெல்லாம்.
இதோட நல்லா குட்டி தான் அது. ஆ
அருமையாக குடிச்சுக்கும் பாலெல்லாம்.
இது மேய்ச்சல் எடுக்க எவ்வளோ நாள் ஆகும்? இன்னும் கொஞ்சம்
லைட்டாக தான் கடிக்குங்க. தலை கடிக்க ஆரம்பிச்சிருக்குது. இன்னொரு 10 நாள் போச்சுன்னா நல்லா மேய்ச்சல் எடுக்க ஆரம்பிச்சு.
அதை வச்சு 10 நாள் பராமரிக்கணுங்க.
ஆமாங்க.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா கொடியாடு வித்துங்கண்ணா.
கொடியாடுங்க.
ஆமாம். கொடியாடு வந்து கன்னியாடு கிராஸ் ஆகிருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது. நீட்டு போக்கா இருக்குது குட்டி.
சரிங்க.
3 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ஆ 2700 கொடுக்கலாம்.
ஒரு 2,700 கொடுக்கலாம்ண்ணா. ஆமாங்க. யூடியூப் பாட்டு வந்தீங்க 2,500 கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்கண்ணா. சரிண்ணா. பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மி தரேன்னு சொல்லிக்கிறாரு.
குட்டி அருமையாக இருக்குது. நீட்டு போக்கா இருக்குது குட்டி.
கண்டிப்பாக வந்து பார்த்து வாங்கிக்கோங்க.
தெளிவான குட்டி.
குட்டி நல்லா பெருசாக வருங்க, நீட்டு போக்கா.
ஆமாங்க. நல்லா ஹைட்டாக வருங்க.
ஆ
3 ரூபா சொல்லுதுங்கண்ணா. கிடா குட்டி.
இது அதோட ஜோடி தானுங்களாண்ணா?
இது இல்லைங்க, இது வேறு. அது ஜோடி வேறங்க, இது ஜோடி வேறு.
சரிங்க.
இது ஜோடி கொடுத்துட்டுங்கண்ணா. இது கிடா குட்டி 3 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
கொடுத்துட்டீங்க. சரிங்கண்ணா.
2,700 கொடுத்துலாம்ண்ணா. யூடியூப் பாட்டு வந்தீங்க 500 ரூபா கம்மியாக தரேண்ணா.
2700 பண்ணலாம். ஆ பரவாயில்ல.
ஆனால் சொல்லணும், யூடியூப் பாட்டு வந்தாங்க.
சரி, நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா வாங்கிக்கலாங்க.
ஆ ஆமாங்க.
சரிங்க.
சேனல் பேர் சொல்லி கேட்கணும்.
என்னோடய சேனல் பேரை சொல்லி கேளுங்க, கண்டிப்பாக ரேட் கம்மி தரேன்னு சொல்லிக்கிறாரு.
ஆமாங்க. 500 ரூபா கம்மியாக பண்ணி தரேண்ணா.
பூரா தரமான குட்டிகளை வார வாரம் விற்பனைக்கு கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு.
குட்டி அருமையாக இருக்குது. கிடா குட்டி 2,500 கொடுத்துலாம்ண்ணா.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இவர்கிட்ட குட்டி வாங்கி யாரும் கொண்டு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும்னு கொண்டு வந்ததில்லை. அந்த அளவுக்கு குட்டி நல்லா தரமாக தான் கொடுத்துட்ருக்காரு.
இது பொட்டை குட்டிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
குட்டி அருமையாக இருக்குது. 3 ரூபா சொன்னேண்ணா.
ஆ 2,800 கொடுக்கலாம்.
ஒரு 2,700 2,800 கொடுத்துலாம்ண்ணா. ஆமாங்க. இதே யூடியூப் பாட்டு வந்து சொன்னீங்கன்னா 2.5க்கு கொடுத்துலாம்ண்ணா.
சரிங்க. 2.5க்கு கொடுக்கலாங்க. குட்டி இது நல்லா பாரு நீட்டமாக இருக்குதுங்க.
2.5க்கு கொடுக்கலாம்ண்ணா. குட்டி நீட்டு போக்காக இருக்குங்கண்ணா.
நல்லா பெரிய குட்டியாக இருக்குது.
குட்டி அருமையாக இருக்கு. நல்லா பெருவெட்டு ஆடுங்கண்ணா.
அதான் அதாங்க. குட்டி பார்த்தாவே தெரியுதுங்க.
நாட்டாட்டிலே பெருவெட்டுங்கண்ணா. குட்டி அருமையாக இருக்குது. பக்காவாக இருக்குது.
குட்டி பார்த்தாவே அந்த வளர்ப்பு அப்படியே தெரியுதுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
நல்லா பெரிய கடாயை வளரும்.
தரமாக இருக்குங்கண்ணா.
சரிண்ணா. இந்த வாரம் விற்பனை வந்து குட்டி கொண்டு வந்து பரவாயில்லைங்கண்ணா? ஓரளவுக்கு சுமாராக தான் போயிட்டு இருக்குதுங்க இந்த வாரம் விற்பனை.
ஆ பரவாயில்லைங்க. சுமாராக போயிட்டுருக்குங்கண்ணா. சுமாராக போயிட்டுருக்கு.
சரிங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்கண்ணா.
ஆமாம். 97 87 91 59 92ங்கண்ணா.
சரிங்க. சரிங்க. 92. சரி ஓகேண்ணா. இது போல் ஆட்டுக்குட்டிகள் வேணும்னா, வளர்ப்பு ஆட்டுக்குட்டிகள் வேணும்னா ரொம்ப கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா விதமாக வாங்கிக்கலாம். நம்மளோட சேனல் பார்த்து வந்து அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் ரேட்டு கம்மி தரேன்னு சொல்லிக்கிறாரு. வார வாரம் எல்லா சந்தைக்கும் ஒரு விற்பனைக்கு வரணும்னு சொல்லிக்கிறாரு. திங்கக்கிழமை அன்னைக்கு குன்னத்தூர் சந்தைக்கு வருவார். தேவைப்படுறவங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.